எதுக்காக நம்ம தினமும் விளையாடணும் அப்படின்னா, வெற்றி தோல்வியை வந்து நம்ம எளிதாக எடுத்துக்கணும். நம்ம வந்து டெய்லி விளையாடுவோம். டெய்லி ஒரு தடவை 2-3 தடவை போட்டி போடுவோம். அதாவது ஒரு போட்டி முடிஞ்சிடும், அப்புறம் திரும்பவும் போட்டி போடுவோம். ஒரு கிரிக்கெட் விளையாடுறோம் அப்படின்னா அந்த கிரிக்கெட் முடிஞ்சிடும். 10 ஓவர் கிரிக்கெட் 10 ஓவர் முடிஞ்சோடனே அடுத்து இன்னொரு கேம் போடலாம் அப்படின்னு விளையாடுவோம். அப்போது ஒரு கிரிக்கெட்டில் நம்ம ஒரு தடவை விளையாடும் போது நம்ம ஜெயிப்போம், இன்னொரு தடவை தோற்று போவோம். அது மாதிரி விளையாட்டில் வந்து அடிக்கடி நம்ம வந்து ஜெயிப்போம், அப்புறம் தோற்று போவோம். எப்போதும் நம்ம ஜெயிச்சுக்கிட்டே இருக்க மாட்டோம், எப்போதும் நம்ம தோற்றுக்கிட்டே இருக்க மாட்டோம். வெற்றி தோல்வி என்பது மாறி மாறி வந்துக்கிட்டே இருக்கும். அப்போது வெற்றி தோல்வியை வந்து நம்ம அடிக்கடி சந்திக்கிறோம். வெற்றி தோல்வியை பற்றின ஒரு பக்கம், வெற்றி தோல்வியை சந்திப்பதற்கு நமக்கு ஒரு பயிற்சி கிடைக்குது விளையாடுவதன் மூலமாக. விளையாடுவதன் மூலமாக வெற்றி தோல்வியை அடிக்கடி சந்திப்பதற்கு நமக்கு ஒரு பயிற்சி கிடைக்குது. எப்படி அதை எடுத்துக்கணும், எப்படி அதை எதிர்கொள்ளணும், வெற்றி தோல்வியை எப்படி எதிர்கொள்ளணும் அப்படிங்கிறதுக்கு நமக்கு ஒரு பயிற்சி கிடைக்குது. இப்போ விளையாட்டுக்கும் தொழிலுக்கும் ரொம்ப தொடர்புடையது. தொழில் வந்து விளையாட்டில் என்னென்னா, விளையாட்டில் உறவு முறைக்கு இடம் கிடையாது. அங்கே வந்து போட்டின்னு வந்துட்டால் எல்லாருமே போட்டியாளர் தான். அண்ணன் தம்பி அப்பா அம்மா யாருமே இங்கே கிடையாது. அப்படி இருக்கும்போது இன்னொன்று விளையாட்டில் வந்து விளையாட்டுக்கும் தொழிலுக்கும் இன்னும் என்ன தொடர்புனா, விளையாட்டில் வந்து ஆண்கள் தனியாகவும் பெண்கள் தனியாகவும் விளையாடணும். ஆண்கள் ஆண்களுக்குள் போட்டி போடணும், பெண்கள் பெண்களுக்குள் போட்டி போடணும். அது மாதிரி தொழிலும் அப்படி தான். ஆண்களும் பெண்களும் தனித்தனியாக தான் போட்டி போடணும். தொழில்லையும் ஆண்கள் தனியாகவும் பெண்கள் தனியாகவும் தான் தொழில் செய்யணும். அப்போ விளையாட்டுக்கும் ஒரு தொழிலுக்கும் எவ்வளோ தொடர்பு இருக்குது பாருங்கள். தொழில்லையும் உறவு முறைக்கு இடம் கிடையாது. தொழில்லையும் அன்பு பாசத்துக்கெல்லாம் இடம் கிடையாது. அதே மாதிரி விளையாடும் போதும் அங்கே அன்பு பாசத்துக்கெல்லாம் இடம் கிடையாது. எல்லாருமே போட்டி தான். வெற்றி தான் அங்கே முக்கியமாக இருக்கிறது. அனைவருமே போட்டியாளர்கள் தான். அது மாதிரி தொழில்லையும் போயிட்டிங்கன்னா தொழில் செய்கிற இடம், அப்புறம் தொழில், அதில் வந்து உறவு முறைக்கு இடம் கிடையாது, அன்பு பாசத்துக்கு இடம் கிடையாது. இப்படியே விளையாட்டுக்கும் தொழிலுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது. அது மாதிரி எதுக்காக நம்ம விளையாடணும் அப்படின்னா, இப்போ தொழிலில் வந்து நமக்கு லாபம் வரும், நஷ்டம் வரும். தொழிலில் லாபம் வரும், நஷ்டம் வரும். அப்போ தொழிலில் வர லாபத்தையும் நஷ்டத்தையும் நீங்கள் அடிக்கடி சந்திப்பீங்க. தொழிலில் வந்து நல்ல வியாபாரம் ஆச்சுன்னா அது வெற்றி, நல்ல பணம் கிடச்சுன்னா அதில் பணம் கிடைக்கல அப்படின்னா அது நஷ்டம். அப்படி அந்த மாதிரி தொழிலில் வந்து தினசரி நீங்கள் வந்து இன்றைக்கி நீங்கள் ஒரு விவசாயம் பண்ணுறீங்க அப்படின்னா இன்றைக்கி தேவையான உணவு உங்களுக்கு கிடச்சிதா அப்படின்னா நிறைய கிடச்சிது அப்படின்னா வெற்றி. இன்றைக்கி எதுவுமே கிடைக்கல, கொஞ்சமாக தான் கிடச்சிருக்கு, போதாது, இது எனக்கு போதாது அப்படின்னா அது அன்றைக்கி தோல்வி. அதை ரெண்டே அதுக்காக வந்து நிறைய கிடச்சப்ப ரொம்ப சந்தோஷப்படாமல், ஒன்றுமே கிடைக்கல அப்படிங்கும்போது அதை பற்றி ரொம்ப கவலைப்படுறது. அப்போது இதெல்லாம் நீ எளிதாக எடுத்துக்கணும் அப்படின்னா இதை தாங்கிக் கொள்கிற ஒரு மனசு இருக்கணும். ரொம்ப கவலைப்படக்கூடாது, ரொம்பவும் சந்தோஷப்படக்கூடாது.
அப்படிப்பட்ட ஒரு மனநிலை, ஒரு மனசு பக்குவப்படணும் அப்படின்னா தொழிலில் ஏற்படுகிற வெற்றி தோல்விகளை எளிதாக எடுத்துக்கொள்ள வேண்டுமானால் நீங்கள் தினமும் விளையாடணும். ஒரு மணி நேரம், ஒரு மணி நேரம் விளையாடினால்தான் அந்த விளையாட்டில் நீங்கள் வெற்றி தோல்விகளை அடிக்கடி பார்ப்பீங்க. அந்த வெற்றி தோல்வி வந்து எளிதாக எதிர்கொள்ளும் பொழுது ஒரு தொழிலில் ஏற்படுகிற லாப நஷ்டத்தை வந்து எளிதாக எதிர்கொள்ளும். ஆனால் போட்டியாளர்கிட்ட வந்து ஒரு விளையாட்டில் வந்து பார்த்திங்கன்னா விளையாட்டில் தோற்று போயிட்டோன்னா வெற்றியாளரை பார்த்து யார் உங்களை வந்து தோற்கடிச்சாங்களோ அவங்கள பார்த்து நீங்கள் வந்து பழி உணர்ச்சியோட சண்டைக்கு போகக்கூடாது. அவங்க ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா நீங்கள் தோற்றுட்டிங்கன்னா அதை ஒரு அவமானமாக நினைக்காதீங்க. ஒரு விளையாடுறீங்க, கிரிக்கெட் விளையாடுறீங்க, இப்போ எதிரணி வந்து ஜெயிச்சிருச்சு அப்படின்னா நீங்கள் தோற்றுட்டீங்க அப்படின்னா அதுக்காக அவங்கக்கிட்ட சண்டைக்கெல்லாம் போகணுங்கிற அவசியம் இல்லை. அவங்க ஜெயித்தாங்கன்னா அதை நம்ம பாராட்ட கற்றுக்கணும். அது மாதிரி விளையாட்டில் நேர்மையாகவும் இருக்கணும். அதே மாதிரி தொழில்லையும் நேர்மையாக இருக்கணும். இப்போ தொழிலில் வந்து ஒருத்தர் உங்களை விட அதிகமாக நிறைய வாங்குற சம்பளம் வாங்குறாருன்னா அதுக்காக நீங்கள் அவங்க மேலே பொறாமப்படக்கூடாது. உங்களை விட அவர் வந்து ஜெயிச்சிட்டாரு நிறைய அப்படின்னாருன்னா அவங்க தொழிலில் அதே மாதிரி தான் விளையாட்டில் வந்து எப்படி ஒருத்தர் உங்களை விட உங்களை தோற்கடித்து ஒருத்தர் ஜெயிக்கிறாரோ அப்போ அந்த ஜெயிக்கிறவருக்கு நீங்கள் என்ன பண்ணுவீங்க? கை கொடுத்து பாராட்டு தெரிவிக்கணும். அதான் நாகரிகம். அதே மாதிரி தான் தொழில்லையும் உங்களை விட ஒருத்தர் அதிகமான உற்பத்தியை கொடுக்குறாரு, நல்லா சம்பாதிக்கிறாருன்னா அவருக்கு நீங்கள் பாராட்டு கொடுக்கணும். இந்த நாகரிகம் ஒரு விளையாட்டில் என்ன கடைபிடிக்கிறீங்களோ அதை தான் நீங்கள் தொழிலையும் கடைபிடிக்க போகிறீங்க. விளையாட்டும் தொழிலும் ரொம்ப பொருத்தமான ஒன்று. அதனால் தொழிலில் ஏற்படுகிற வெற்றி தோல்வி அதை நீங்கள் எளிதாக எடுத்துக்கணுன்னா விளையாடும்போது நிறைய டெய்லி விளையாடணும். ஒரு மணி நேரம் விளையாண்டிங்கன்னா விளையாட்டுலேயும் உங்களுக்கு வெற்றி தோல்வி வரும். நீங்கள் தோப்பீங்க, இன்னொருத்தர் ஜெயிப்பார், இன்னொருத்தர் தோற்று போவார், நீங்கள் ஜெயிப்பீங்க. அப்போ வந்து வெற்றி தோல்விகளை கடந்து மனுஷங்கிட்ட ஒழுங்காக பழகுவதற்கு ஒரு பயிற்சி எங்கே கிடைக்குது? உங்கள் விளையாட்டின் மூலமாக கிடைக்குது. டெய்லி ஒரு மணி நேரம் விளையாண்டிங்கன்னா உங்களுக்கு விளையாடுவதன் மூலமாக உங்களுக்கு ஒரு அற்புதமான பயிற்சி என்பது உங்களுக்கு கிடைக்கிறது. அதன் மூலம் இப்போ ஒரு தொழில் செய்கிறீங்கன்னா அதில் லாபம் வரும், நஷ்டம் வரும். உங்களை விட ஒருத்தர் இன்னும் நல்லா சம்பாதிப்பார். அப்போ அவரை பார்த்து, அதுக்காக அவரை பார்த்து நீங்கள் பழி உணர்ச்சியோடைய அவரை வீழ்த்துவதற்கு முயற்சி செய்கிறது, அதை அழிப்பதற்கு உங்களை விட நல்லா சம்பாதிக்கிறவரை எப்படியாவது அழிச்சிடணும், ஒழிச்சிடணும், நஷ்டமடைய வச்சிடணும் அப்படிங்கிறதுலாம் முயற்சி பண்ணாமல் உங்களை நேர்மையாக இருக்கணும். ஒரு தொழிலாக இருந்தாலும் நேர்மையாக இருக்கணும், விளையாட்டாக இருந்தாலும் நேர்மையாக இருக்கணும். குறுக்கு வழியில் ஜெயிக்கணும்னு விளையாட்டுலேயும் சரி தொழிலையும் முயற்சி செய்யக்கூடாது. அதனால் அந்த மாதிரி ஒரு தோல்வின்னா உண்மையாக இருக்கணும், நேர்மையாக இருக்கணும். விளையாட்டுலேயும் நேர்மையாக இருக்கணும், தொழிலையும் நேர்மையாக இருக்கணும். அப்போ ஒரு தொழிலில் நாம் எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறத நம்ம விளையாட்டில் கற்றுக்கலாம். டெய்லி ஒரு மணி நேரம் விளையாடும்போது அதில் விளையாட்டில் வந்து வெற்றி தோல்வி வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ வெற்றி தோல்விகளை கடந்து நம்ம இந்த போட்டியாளர்கள் இருக்காங்கள்ல, அவங்கக்கிட்ட நம்ம நாகரிகமாக நடந்துக்கணும். போட்டியாளர்களை வந்து விரோதியாக சித்தரிக்கக்கூடாது. அவங்க வந்து விரோதியாக சித்தரிக்கும் போது தான் வெற்றி தோல்விகளை நம்ம எளிதாக எடுத்துக்க முடியாது. தோல்வியை வந்து ஒரு அவமானமாக நான் எடுத்துப்போம். அதாவது போட்டியாளர்களை நம்ம ஒரு விரோதியாக சித்தரிக்கும் போது என்ன ஆகும்னாக்கா, நம்ம தோற்று போயிட்டோன்னா அந்த போட்டியாளரையே வந்து நம்மளை தோற்கடிச்சார் பாருங்க அந்த விளையாட்டில், அந்த போட்டியாளரையே நம்ம ஒரு விரோதி மாதிரி சித்தரிக்க ஆரம்பிச்சிருவோம். இப்படி இந்தியா பாகிஸ்தான் தோற்று சண்டை போகி அந்த கிரிக்கெட் போர்டில் சண்டை போடுறாங்க, போட்டி போடுறாங்கல்ல, ஒரு இந்தியா தோற்று போச்சுன்னா அது ஒரு அவமானமாக நினைக்கிறது. பாகிஸ்தானை ஜெயிச்சிட்டோன்னா அது ஏதோ பெரிய கௌரவம் மாதிரி நினைக்கிறது. அப்புறம் பார்த்திங்கன்னா இறுதிப் போட்டியில் ஃபைனலில் போய் தோற்றுருவாங்க இந்தியா. அப்போது அந்த மாதிரி ஒரு ஒரு போட்டியவே அவங்க வந்து விரோத மனப்பான்மைக்குள்ளே கொண்டு போகிறாங்க. அதான் ஒரு அந்த அப்போ போட்டியாளர்களை வந்து போட்டியாளர்களோடு நம்ம நட்பு பாராட்ட வேண்டும். போட்டிங்கிறது விளையாட்டில் தானே தவிர அந்த போட்டியாளர்களுக்கு இடையே இல்லை. போட்டியாளர்கள் வந்து தோல்வி என்பது விளையாட்டில் தான் நம்ம தோல்வி அடைந்தோமே தவிர அந்த மனுஷங்கக்கிட்ட நீங்கள் வந்து அதை கொண்டு போய் அதை கொண்டு மனுஷங்க உறவில் அதை பாதிப்பு ஏற்படுத்தக்கூடாது. மனித உறவு முறையில் பாதிப்பு ஏற்படுத்தக்கூடாது. அது மாதிரி தான் தொழிலில் நீங்கள் அடைகிற வெற்றி தோல்வி என்பது மனித உறவுகளுக்குள் எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தக்கூடாது. அதனால் தொழிலில் நீங்கள் வெற்றி தோல்வி, வெற்றியாக இருந்தாலும் சரி தோல்வியாக இருந்தாலும் சரி நாகரிகமாக பழகணும். அதை எங்கே கற்றுக்கணும் அப்படின்னா விளையாடுவதில் பயிற்சி செய்யணும். விளையாடும்போது உங்களுக்கு வெற்றி வரும், தோல்வி வரும். அங்கே நீங்கள் வந்து வெற்றி வந்தாலும் சரி தோல்வி வந்தாலும் சரி நாகரிகமாக பழகுவதற்கு உறவுமுறையை பாதிக்கக்கூடாது, மனித உறவுமுறைகளை பாதிக்கக்கூடாது. அது மாதிரி நம்ம என்ன சொல்லியிருக்கோம், ஒரு தொழில் செய்கிற இடத்துல யாரையும் வாடா போடா உரிமையோடு கூப்பிடக்கூடாது அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். தொழில் செய்கிற இடத்துல வந்து யாரையும் நீங்கள் வந்து வாடா போடா அன்பு செய்கிற இடம் கிடையாது. தொழில் செய்கிற இடம் வந்து அன்பு செய்கிற இடம் கிடையாது. அங்கே வந்து அன்பு பாராட்டெல்லாம் கூடாது. அங்கே வந்து யாரையும் வாடா போடா வாடி போடி வா போ அப்படின்னு உரிமையோடு கூப்பிடக்கூடாது. எல்லாரையும் தொழில் செய்கிற இடத்துல வந்து ஒரு அலுவலகமாக இருக்கட்டும், ஒரு தொழிற்சாலையாக இருக்கட்டும், அங்கே வேலை பார்க்குற அனைவரும் ஒருவரை ஒருவர் வாங்க போங்கன்னு தான் கூப்பிடணும். யாரும் வாடா போடா வா போ வா அப்படி வாடி போடி அப்படின்னு சொல்லிட்டு உரிமை அப்படின்லாம் கூப்பிடவே கூடாது. தொழில் செய்கிற இடத்துல நீங்கள் வந்து காதல் நட்பு இதுக்கெல்லாம் இடமே கிடையாது. அதே மாதிரி தான் விளையாட்டுலேயும் சரி, ஒருத்தர் ஒருத்தர் தொடக்கூடாது, அப்புறம் பகிர்ந்து உண்ணக்கூடாது, யாரையும் வாடா போடான்னு கூப்பிடக்கூடாது. விளையாடும்போது ஒருத்தர் ஒருத்தர் வாடா போடா வாடி போடி வா போ அப்படின்னு உரிமையோடு கூப்பிடவே கூடாது. அங்கே எல்லாரையும் வாங்க போங்கன்னு தான் கூப்பிடணும். தொழில் செய்கிற இடத்துல, விளையாடுற இடத்துல, தொழில் செய்கிற இடத்துல என்ன விதிமுறையை கடைபிடிக்கிறீங்களோ அதே விதிமுறையை தான் ஒரு விளையாடுகிற மைதானத்தில் இருக்கும்போது அந்த விளையாட்டு வீரர்கள் கடைபிடிக்க வேண்டும் என்ப. அப்போ எந்த அளவுக்கு தொழிலுக்கும் விளையாட்டுக்கும் ரொம்ப பொருத்தம் இருக்குது பாருங்கள், ரொம்ப பொருந்தி போகுது. விளையாடும் போது ஏற்படுகிற மனநிலை தான் தொழில் செய்யும் போதும். அதனால் தொழிலில் நிறைய வெற்றி தோல்விகள் வரும். அதெல்லாம் நீங்கள் வந்து எளிதாக எடுத்துக்கணும். எளிதாக எடுத்துக்கிட்டு உங்களுடைய போட்டியாளர்கள், அவங்க தொழில் போட்டியாளர்கள் இருக்காங்களா, அவங்ககிட்ட ஒரு நல்லுறவை கடைபிடிக்கணும்னா அதற்கான பயிற்சி நீங்கள் எங்கே எடுத்துக்கணும்னா தினமும் 1 மணி நேரம் விளையாடணும். விளையாடும்போது உங்கள் சக போட்டியாளரிடம் நல்ல ஒழுங்காக ஒழுக்கமாக பேச கற்றுக்கணும். வாங்க போங்கன்னு பேச கற்றுக்கணும். விளையாடும்போது வாடா போடா வா போ வாடி போடி இந்த மாதிரி பேசவே கூடாது. வாங்க போங்கன்னு தான் பேசணும். தொடக்கூடாது, பகிர்ந்து உண்ணக்கூடாது. அந்த உறவு முறை பேர் மாமா மச்சான் அண்ணன் தான் அப்படிலாம் சொல்லவே கூடாது. அந்த மரியாதையாக தான், மரியாதை அதுவும் அம்மா மாமா மச்சாங்கிறது மரியாதையாக இருந்தாலும் சரி, இந்த உறவு முறைக்கு அங்கே இடம் கிடையாது. அதனால் அந்த அண்ணன் தம்பி அப்படின்லாம் சொல்லாமல் ஐயா அம்மா அந்த மாதிரி மேடம்லாம் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி மரியாதையாக ஒரு விளையாடுகிற கிரவுண்டுக்கு போயிட்டாக்கா நம்முடைய பழக்க வழக்கம் எல்லாமே மாறணும். அந்த விளையாட்டுக்குன்னு ஒரு தன்மை இருக்குது. அதனால் தொழிலில் நம்ம எப்படி நடந்துக்கணும், சக போட்டியாளர்களிடம் ஒரு வெற்றி தோல்வியை எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்கிற பயிற்சியை நீங்கள் எங்கே எடுக்கணும்னா, தினமும் ஒரு மணி நேரம் விளையாடுவதன் மூலமாக அதற்கான பயிற்சி உங்களுக்கு கிடச்சிரும். தொழிலில் நீங்கள் எப்படி நடந்துக்கணும், ஒரு தொழிலை எப்படி செய்யணும், ஒரு தொழிலில் ஏற்படுகிற வெற்றி தோல்வியை எப்படி எதிர்கொள்ள வேண்டும், ஒரு தொழிலில் ஏற்படுகிற தொழிலில் வந்து போட்டியாளர்களிடம் எப்படி பழக வேண்டும், எப்படி அந்த போட்டியாளர்களை எதிர்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத எங்கே அதற்கான பயிற்சியை நீங்கள் எங்கே எடுக்கணும் அப்படின்னா, விளையாடுவதன் மூலம், தினமும் விளையாடுவதன் மூலம், ஒரு மணி நேரம் விளையாடுறது மூலமாக ஒரு தொழிலில் நீங்கள் எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிற பயிற்சி உங்களுக்கு விளையாடுவதன் மூலம் கிடைத்து விடுகிறது.